யாரெல்லாம் பஞ்சாயத்து தலைவர் ஆக போறீங்க, ஒன்றிய கவுன்சிலர் ஆக போறீங்க, மாவட்ட கவுன்சிலர் ஆக போறீங்க, தயாராக்கிங்க. இந்த ஆண்டு இறுதியில தேர்தல் வரப்போகுது. பேரன்பிற்குரிய தோப்பிலோடு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. தேர்தல் முடிவும் வரப்போகுது. தேர்தல் முடிவு வந்த கையோட தேர்தல் விதிமுறையும் அமலுக்கு வரலாம். ஏன்னா இந்த ஆண்டு இறுதியில ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் நூறு சதவீதம் இருக்கு. அப்ப டிசம்பர் மாதம் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சுன்னா அதற்கான தேர்தல் விதிமுறைகள் ஆறு மாதத்துமாகவே நடைமுறைக்கு வந்துடும். அதனால தேர்தல் முடிவு வந்த கையோட தேர்தல் விதிமுறையும் வரலாம். யார் யாரெல்லாம் பஞ்சாயத்து தலைவர் ஆகணும், ஒன்றிய கவுன்சிலர் ஆகணும், ஒன்றிய குழு தலைவர் ஆகணும், மாவட்ட கவுன்சிலர் ஆகணும், மாவட்ட குழு தலைவர் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவர்கள்லாம் வேலையை வேகமா தொடங்கிடுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடக்க வேண்டிய உள்ளாட்சி தேர்தல் ஜெயலலிதா அவர்கள் மறைவினாலையும் சில பல காரணங்களாலையும் தள்ளி போய் இரண்டு கட்டமா பிரிஞ்சு நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாசத்துல ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதாவது நம்ம உள்ளாட்சி தேர்தல்னா என்ன பார்ப்போம், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி குழு, ஊராட்சி மன்றம், இப்படிதான் வகையறப்பட்டிருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல கடந்த முறை மட்டும் மிக வித்தியாசமாக ஊரக உள்ளாட்சிக்கு ஒரு தேர்தல், நகர்ப்புறத்திற்கு ஒரு தேர்தல் நடந்துச்சு. அது காரணம் என்னன்னா மாவட்டங்கள், புதிய மாவட்டங்கள் உருவாகி இருந்தது மற்றும் அப்ப இருந்த அரசியல் குழப்பங்களால இப்படி நடத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோடைய அந்த தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவை சரி பண்றதற்காகவும் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காகவும் தொண்டர்கள்ட்ட பதவிகள் இருந்தா அவர்கள் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு மிக வேகமா வேலை செய்வாங்கன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு ஊரக உள்ளாட்சி தேர்தலை டிசம்பர் மாசத்துல கையாண்டாங்க. அதற்கான முடிவு ஜனவரி மாசத்திலேயே எல்லாத்தையும் ஒன்று ஒன்று முடிவிலேயே தொடக்கத்திலேயே பொங்கலுக்குள்ளாரவே ஒன்றிய குழு தலைவர், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய பணிகளை பார்த்திருந்தோம். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தல் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுடைய காலக்கெடு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாசத்தோட முடியுது. அப்ப அந்த பதவிகளுக்கான தேர்தல் நடத்த வேண்டிய கட்டாயத்துல திமுக அரசு இருக்கு. இதுல இன்னொரு குழப்பம் இருக்கலாம். சரி, இப்ப எப்படி நடத்துவாங்க? ஊரக உள்ளாட்சிக்குன்னு தனியா நடத்துவாங்களா, இல்ல நகர்ப்புறத்துக்குன்னு தனியா நடத்துவாங்களா, இல்ல ரெண்டுத்தையும் சேர்த்து நடத்துவாங்களா? ஏன்னா ஊரக உள்ளாட்சியை சேர்ந்த அந்த பஞ்சாயத்து தலைவர், ஒன்றிய குழு தலைவர், அதாவது ஒன்றிய சேர்மன், மாவட்ட சேர்மனுக்கெல்லாம் ஐந்து ஆண்டுகள் பதவி காலம் முழுமையா முடிஞ்சிடும். அதுலயுமே விழுப்புரம், ராணிப்பேட்டை இந்த மாதிரி பிரிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கெல்லாம் அதுவும் முழுசா முடியாது.
ஆனா நகர்ப்புற தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாம் ஆண்டு தான் நடக்க நடத்தப்பட்டது. அவர்களுக்கு இன்னும் ரெண்டரை வருஷம் பாக்கி இருக்கே, அவர்களெல்லாம் அதையும் இதோட நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டா, உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு முடிவு செய்யறதுதான். எப்படி இந்த சொசைட்டிஸ் தேர்தலை தள்ளி தள்ளி போட்டு அதுல ஒரு பெரிய குளறுபடி பண்றாங்களோ அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலையே அவங்க நினைக்கிறது தான். இந்த தேர்தல் முடிவு வந்த கையோடு திமுக எடுக்கக்கூடிய முடிவு எப்படி இருக்கும்னா, இந்த இரண்டு தேர்தலையும் ஒன்றாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசியிலேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் முடிந்தோ நடத்தலாம் என்பது திட்ட திட்டமாக இருக்கும்னு கருதப்படுது. அதற்கு காரணம் என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் அடுத்த நகர்ப்புற தேர்தல் நடத்துற மாதிரி இருக்கும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு நடக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் வருவாங்கன்றது தெரியாது. தொண்டர்களை உற்சாகமா வச்சுக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கையாளுவதற்கு உள்ளாட்சி பிரதிநிதிகள் இப்ப பதவியில இருந்தாங்கன்னா, நான் சேர்மனு, நான் ஒன்றிய சேர்மனு, நான் நகர்மன்ற சேர்மனு, நகர்மன்ற உறுப்பினர், உள்ளாட்சி ஊராட்சி மன்ற தலைவர் அப்படின்னு ஒரு தேர்தலை கையாளுறது ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கும்னு எல்லா ஆளுங்கட்சியும் கருதும். ஒருவேளை நகர்மன்றத்துக்கு தேர்தல் அப்ப நடக்கல அப்படின்னா பெரும்பான்மையா நகர்மன்றத்துல இருக்கக்கூடியவர்கள் யாரா இருக்கிறாங்கன்னா திமுகவும் அதிமுகவும் ப இரு பிரிவா பகிர்ந்துதான் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இன்னொரு குழப்படி என்ன வரும்னா, உள்ளாட்சி பிரதிநிதிகள்ல நகர்மன்றத்துல நம்மளுடைய பதவி காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல முடிய போகுது. அடுத்த வேற கட்சி திமுக இல்லாம வேற கட்சி ஆட்சிக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு ஸ்டண்ட் அடிச்சிருவோம். ஏன்னா இப்ப திமுக இருக்கக்கூடிய சேர்மனே அதுக்கு ஸ்டண்ட் அடிச்சிருவோம். நம்ம அடுத்த ஆளுங்கட்சியா வரக்கூடிய இடத்துல நம்ம சேர்மன் வாங்கி போகணும் நடக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதனால திமுக அவர்கள் பதவியில அதிகாரத்துல இருக்கிறப்பவே இந்த இரண்டு தேர்தலையும் நடத்த முடிச்சிடலான்றதுல கவனமா இருக்கிறதா சொல்லப்படுது. ஒரு பிரிவினர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசிக்குள்ளார ஒட்டுமொத்தமாக ஊராட்சி ஊரக உள்ள உள்ளாட்சிக்கு எலெக்ஷன் நடக்கலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பை சொல்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் ரொம்ப காலம் தாழ்த்த மாட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதே ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக ஒட்டுமொத்தமாக உள்ளாட்சி தேர்தலை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகப்படியா இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா ஊரக உள்ளாட்சி தேர்தலையுமே நடத்தினாலும் ஒரு ஏழு மாவட்டத்துக்கு நடத்த முடியாது. இப்ப கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், ராணிப்பேட்டை, வேலூர், அதே மாதிரி தென்காசி போன்ற புதிதாக பிரிக்கப்பட்ட மாவட்டத்திற்கு நடத்த முடியாது. ஏன்னா அவங்களுடைய காலக்கெடுவும் முடிஞ்சிச்சானா இல்லைன்னா ரெண்டரை வருஷத்துல அவங்களுடைய பதவி காலத்தை அவங்க பறி கொடுக்க வேண்டிய சூழ்நிலையா தான் இருந்திருக்கும். இந்த குழப்பத்துக்கெல்லாம் இது பண்ற மாதிரி எப்படி முன்னாடி ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறு நடக்க வேண்டிய தேர்தலில் அவங்களுடைய பதவி காலம் முடிஞ்ச உடனே அவங்களுக்கான பவரெல்லாம் புடுங்கிக்கிட்டு அதிகாரிகள் கையில ஒப்படைச்சாங்களோ அதே போன்று மீண்டும் அதிகாரிகள் கையில ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷ காலமோ பவரை ஒப்படைச்சு அதன் பின்பாக உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு சாரார்கள் சொல்றாங்க. ஆனால் விவரம் அறிந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப காலம்லாம் பிடிக்காதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் தேர்தல் நடத்தணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு தொடக்கத்திலேயே அந்த தேர்தல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறு தான் இருக்கு. அதனால யாரெல்லாம், ஏன்னா ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பதவிகள், வார்டு உறுப்பினர், ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய குழு உறுப்பினர், அதாவது ஐயாயிரம் ஓட்டுனாங்கல்ல, அதாவது ஒன்றிய குழு உறுப்பினர், மாவட்ட குழு உறுப்பினர் இந்த ஐம்பதாயிரம் ஓட்டு, அப்புறம் நகர்மன்ற உறுப்பினர், நகர்மன்ற தலைவர், பேரூராட்சி மன்ற உறுப்பினர், பேரூராட்சி மன்ற தலைவர், மாநகராட்சி மன்ற உறுப்பினர், மாநகராட்சி தலைவர்னு மேயர்னு ஏறத்தாழ ஒன்றரை லட்சத்திற்கும் ரெண்டு லட்சத்திற்கும் நெருக்கமான பதவிகள் தேர்தல் நடத்த வேண்டியது இருக்கு. அப்ப அந்த ரெண்டு லட்சத்திற்கான பதவிகளுக்கான தேர்தல் நடத்த முடிச்சுன்னா அது ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கணும், அந்த கட்சி நடக்கும். அதற்காக மிக விரைவாக உள்ளாட்சி தேர்தல் வர இருக்கு. அதனால எல்லோரும் மிக தயாரா இருந்துக்குங்க. யாரெல்லாம் இந்த பதவிகளுக்கு குறி வச்சு காய நகர்த்திக்கிட்டு இருக்கிறீங்களோ, அதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, அவர்கள்லாம் தங்களுடைய வேலைகளை துரிதப்படுத்துங்க. எல்லா நல்ல காரியத்திலையும் கலந்துக்குங்க, அவங்க துக்க நிக நிகழ்வுல கலந்துக்குங்க, அவங்க கூட உடனுக்குடனா இருங்க. ஏன்னா உள்ளாட்சி தேர்தல் என்பது சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி கடந்து போயிட முடியாது. அவரெல்லாம் பார்ப்பா, நீங்க அவங்களுக்கு ரொம்ப அறிமுகமானவர் தான் நிற்பீங்க. இவெல்லாம் நேற்று வந்தானா வரலையான்றதை பார்ப்பா. நீங்களாம் அவங்களுக்கு கஷ்ட காலத்துல கூட நின்னீங்களா நிக்கலையான்றதெல்லாம் பார்ப்பா. சொந்த பந்தத்தை எல்லாம் பார்ப்பா. அதையெல்லாம் வைத்து வச்சு முடிவு பண்ணுங்க. உள்ளாட்சியில நல்லாட்சி மாறட்டும். நன்றி.